வணக்கம் நேர்களே, களம் பதினாறு நிகழ்ச்சியின் தேர்தல் மேடை பகுதிக்கு உங்களை வரவேற்கும் நான் மனோஜ். வழக்கமா அரசியல் தேர்தல் பரப்புரைகள் அப்படின்னு சொன்னாலே அரசியல் கட்சி தலைவர்கள் பல்வேறு யுக்திகளை கையாண்டு தங்களுடைய பிரச்சாரங்களை மேற்கொள்வாங்க. அதுல பல வகைகள் இருக்கு. அதுல மிக முக்கியமான இரண்டு வகைகள் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, ஒண்ணு வந்து நாங்கள் எங்களுடைய கட்சி ஆட்சிக்கு வந்தால் என்னென்ன வகையான சாதனைகளை செய்வோம், அதற்கு எந்த அளவுக்கு சாத்தியக்கூறுகள்லாம் இருக்கு அப்படிங்கிறத பத்தி சொல்லுவாங்க. இன்னொரு வகை என்னன்னா, தங்களுக்கு எதிராக நிற்கக்கூடிய அந்த கட்சிகளை பற்றி சரமாரியாக விமர்சிக்கிறது, அதுவும் தனிமனித தாக்குதல்களாக கூட இருக்கலாம். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா, தங்களுடைய பேச்சுகளை கேட்க வரக்கூடிய மக்களினுடைய கவனத்தை ஈர்க்கிறதுக்காக தான். இப்படிப்பட்ட பல்வேறு வித்தியாசமான அரசியல் கட்சி தலைவர்களினுடைய பிரச்சாரங்களை தான் நம்மளுடைய தேர்தல் மேடை பகுதியில பார்க்க போறோம். சேலத்துல அதிமுகவினுடைய தேர்தல் பிரச்சார கூட்டத்துல கலந்துகிட்ட சமூக நலத்துறை அமைச்சர் ப Valarmathi பல்வேறு விஷயங்களை தன்னுடைய பரப்புரையில அவங்க இன்செர்ட் பண்ணியிருந்தாங்க. அதுல மிக முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி இந்த நிகழ்ச்சி முழுக்க நம்ம பார்க்க போறோம். அதுல இப்ப நம்ம முதல்ல பார்க்க போறது என்ன அப்படின்னா, திமுகவினுடைய தலைவர் karunanidhi அவர்களையும் திமுகவினுடைய பொருளாளர் ஸ்டாலினையும் தனி மனித தாக்குதலா பல்வேறு விமர்சனங்களுக்கு உள்ளாக்கியிருக்காங்க. அப்படி என்னதான் அவங்க பேசினாங்க, வாங்க பார்க்கலாம்.
இந்த கூட்டம் எதற்காக என்றால், கருணாநிதியின் மகள் இங்கே வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினார். அந்த ஆர்ப்பாட்டம் நடத்துகிற போது ஏதோ பேசினார் என்று சொன்னார். நாங்கள் எல்லாம் கத்துக்குட்டிகளுக்கெல்லாம் பதில் சொல்வதில்லை. கத்துக்குட்டிகளை பெற்றெடுத்த தகப்பன்களுக்கு சொல்லி பழக்கப்பட்டவர்கள். இது போன்ற சில்லறைகளுக்கு பதில் சொல்லி எங்களுக்கு பழக்கமில்லை. காரணம் என்னவென்றால், எங்களுடைய இனிய தலைவன், செல்ல தலைவன், சிங்கார தலைவன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் எங்களை சில்லறைகளை கண்டுகொள்ளக் கூடாது என்று சொல்லி இருக்கிறார். கருணாநிதியவே கோட்டை பக்கத்திலே எட்டி பார்க்க விடாமல் வைத்த தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அவருக்கு பிறகு இன்றைக்கு கோட்டையை அண்ணாந்து பார்க்க வைத்திருப்பவர் புரட்சி தலைவி அம்மா. கருணாநிதியை நீ நினைத்தாலும் கூட கோட்டை பக்கம் போக முடியாது. அதற்கு ஆதாரம் இருக்கிறது. கட்சி தலைவர்களை எல்லாம் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அது பத்திரிகைகளிலே புகைப்படமாக வந்திருந்தது, நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள். அம்மா பார்த்தார் என்பதற்காக அந்த karunanidhi பையன் ஒரு தேவாங்கு இருக்கான், அசல் தேவாங்கு. இந்த நம்ம நாட்டுப்புறத்துல இங்க கிராமத்துலதான் பாத்தீங்கன்னா சோளக்காட்டுல ஒரு பொம்மையை கட்டி வச்சிருப்பாங்க. ஒரு கிழிஞ்ச பேண்ட் ஒரு கிழிஞ்ச சட்டையை போட்டு மேல ஒரு சட்டியை கவுத்தி வச்சிருப்பாங்க. இதாண்டா சோளக்காட்டு பொம்மைன்னு. அது மாதிரி ஒருத்தரை நிறுத்தி அவங்கிட்டையும் பல தலைவர்கள் சந்திச்சு பேசுனாங்களாம். அம்மா கிட்ட பேசின கூட்டணி கட்சி தலைவர்கள் வேறு, இவங்கிட்ட பேசுனதா காட்டி ஒரு மிகப்பெரிய ஒரு இருபத்தஞ்சு அமைப்பை போட்டு இவங்கெல்லாம் இந்த அமைப்பு, இவங்கெல்லாம் இந்த அமைப்பு, இவங்கெல்லாம் இந்த அமைப்பு, இவங்கெல்லாம் இந்த அமைப்புன்னு போட்டு ஒரு இருபத்தஞ்சு பேரை போட்டிருந்தான். நான் ரொம்ப கவனமா எடுத்து ஒவ்வொன்னா பார்த்துக்கிட்டு வந்தேன். சரி, யார் யாராவது முக்கியமானவங்க வந்து பார்த்துருக்க போறாங்கன்னு இருக்கு. அடேங்கப்பா, இவரை பெரிய தலைவர்னு நினைச்சு மதிச்சு பார்த்துருக்கானுங்களே யாரு, ஐயோ பயமா இருக்கே அப்படின்னு எடுத்து பார்த்தா முதல்ல வந்து பார்த்திருக்கவன் யாருன்னு கேட்டா சிவாஜி அமைப்பை சார்ந்தவன் தான் பார்த்திருக்கானா. யாரு? சிவாஜி அமைப்பை சேர்ந்தவன். நீங்க ஜெயிச்சிருவீங்களாடா? நீங்க கோட்டைக்கு போயிருவீங்களா? நீங்க ஏட்டா ஆரம்பமே சரியில்லையே உங்களுக்கு. நீங்க எங்க கோட்டைக்கு போறது? நீங்க எங்க கோட்டைக்கு போறது? நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஆட்சிக்கு வந்துடணும்னு அலையிறானுங்க. நான் இன்னைக்கு காலையில பத்து மணிக்கு கருணாநிதியினுடைய பேரன் தயாநிதி மாறனுடைய தொலைக்காட்சியில சும்மா ஆன் பண்ணி பார்த்த என்ன போய் பேசுறானுங்கன்னு. அதுல பாத்தீங்கன்னா உண்மையிலேயே ஒருத்தன் பேட்டி கொடுக்குறான். என்ன பேட்டின்னா, இது சாதாரணமா அம்மா தொலைக்காட்சி இல்ல, வந்த தொலைக்காட்சி karunanidhi திமுக குடும்பத்து தொலைக்காட்சி. அதுல ஒருத்தன் சொல்றான், ஒரு பொம்பளை கேக்குறாங்க, ஏங்க இந்த தேர்தலில் எப்படிங்க வெற்றி வாய்ப்பு இருக்கும்னு. அந்த தொலைக்காட்சியிலே உட்கார்ந்து பேட்டி சொல்கிறவன் பெயர் கிருஷ்ணமூர்த்தி. அவன் சொல்றான், எப்படி வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திமுக தான் வெற்றி பெறும். என்ன இப்படி சொல்றீங்கன்னு கேக்குறாங்க அந்த அம்மா. சின்ன வயசு பொண்ணுதான் அது கேக்குது, நிருபர்னு நினைக்கிறேன். உடனே அவர் சொல்றாரு, அம்மாவுடைய திட்டங்கள், தமிழ்நாடு முதலமைச்சருடைய திட்டங்கள் ஒவ்வொரு இல்லத்திற்கும் போய் சேர்ந்திருக்கிறது, ஒவ்வொரு வீட்டுக்கும் போயிருக்கிறது. ஆக மக்கள் நமக்கு என்ன பண்ணாங்க, ஒரு வீட்டுக்கு என்ன பண்ணாங்க, ஒரு குடிமகனுக்கு என்ன பண்ணாங்க, இதை சிந்தித்து பார்த்துத்தான் நான் பல கிராமங்களிலே போய் ஆய்வு செய்தேன். அப்போது கிடைத்த பதில் என்று சொல்லி karunanidhi குடும்ப தொலைக்காட்சியிலே பேட்டி எடுத்த போது ஒருவர் சொன்ன பதில். ஆக உன் குடும்பத்து தொலைக்காட்சி.
தொலைக்காட்சியிலேயே அம்மாதான் வருவாங்கன்னு வரும்போது நீங்க ஏன் அலையிறீங்க? ஆட்சிக்கு வந்துடணும்னு ஏன் துடிக்கிறீங்க? குடும்பத்தை காப்பாத்தவா? இன்று கொள்ளையடிக்கவா? இன்று சுருட்டவா? எல்லாம் பேசுறதெல்லாம் பொய், எதை எடுத்தாலும் பொய். அம்மா ஆட்சியில சட்ட ஒழுங்கு சரியில்லை, இது அவனுக்கு சொல்றது. சட்ட ஒழுங்கு சரியில்லை. இவ்வளவு தாய்மார்கள் வந்து அஞ்சு மணியிலிருந்து உட்கார்ந்து இருக்கீங்க. அஞ்சு மணியிலிருந்து இவ்வளவு பேர் உட்கார்ந்து இருக்கீங்க. இவ்வளவு பேர் திரும்பி வீட்டுக்கு போக போறீங்க. கொஞ்சம் பேர் போயிருக்காங்க. சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னா இவ்வளவு பேர் வீட்டை விட்டு வெளியில வர முடியுமா? இன்னொன்னு, திமுக தோத்து போயிடுன்றதுக்கு ஒரு ஆழமான நம்பிக்கையே மக்கள் தெளிவா வச்சிருக்காங்க. இன்னொன்னு என்ன தெரியுமா? அவன் காங்கிரஸோட கூட்டு சேர்ந்திருக்கானுங்க, காங்கிரஸ் கட்சியோட கூட்டு சேர்ந்திருக்கானுங்க. காங்கிரஸ் கட்சியோட கூட்டு சேர்ந்தா இவனும் ஒரு ஊழல் பெருச்சாளி, அவனும் ஒரு ஊழல் பெருச்சாளி, ரெண்டு ஊழல் பெருச்சாளி ரோட்ல நடந்து போனா எப்படி மக்கள் ஏத்துக்குவாங்கன்றதை நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இவங்கெல்லாம் வந்து இப்ப எங்க பார்த்தாலும் ஊழல் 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 ஊழல்னு நாலு பேர் பேசிக்கிட்டே திரியிறானுங்க. ஆனா எவனுமே யோக்கியம் கிடையாது. காங்கிரஸோட சேர்ந்ததுக்கு பிறகு திமுக ஊழலை பத்தி பேச முடியாது, திமுகவோட சேர்ந்ததுக்கு பிறகு காங்கிரஸ் ஊழலை பத்தி பேச முடியாது. எப்படி பேச முடியும்? அது மட்டும் இல்ல, காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் என்னைக்கு இளங்கோ அந்த கட்சிக்கு தலைவனா வந்தாலும் அன்னைக்கு அந்த காங்கிரஸ் கட்சியை ஊத்தி மூடியாச்சு. ஏன்னு கேட்டா இளங்கோ ஒரு கூட்டத்துல பேசுறான், மேடையில குஷ்பு உட்கார்ந்துருக்காங்க. உடனே இவன் சொல்றான், இங்க உட்கார்ந்திருக்கிறாரே குஷ்பு, அவரை பார்த்தால் எப்படி இருக்கிறது தெரியுமா? அந்த இந்திராவை பார்ப்பதை போல நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். உனக்கு கண்ணில் கண்ண கண்ணாடி போடணுமா இல்ல மஞ்ச காமாலை வந்திருக்கான்னு பாக்குறதா? அந்த இந்திராவின் உருவத்திலே குஷ்புவை பார்க்கிறேன்றான். அவன் எந்த பார்வையில பார்த்தான்றது எனக்கு தெரியாது. ஆனா அவன் சொல்றான், இவெல்லாம் எப்படி ஒரு கட்சிக்கு தலைவரா இருக்க முடியும்? இவனை ஆட்சியை பிடிச்சிருவோன்றான். ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆட்சியை பிடிச்சிருவோம், ஊழல் இல்லாத ஆட்சியை கொடுப்போம், ஊழல் இல்லாத ஆட்சியை கொடுப்போன்றானே. எந்த ரூபத்துல கொடுத்துருவீங்க? எந்த ரூபத்துல கொடுப்பீங்க? இந்தியாவில் தமிழ்நாட்டிலே மட்டும்தான் மக்களுக்காக நடக்கக்கூடிய ஒரே ஒரு ஆட்சி புரட்சி தலைவி அம்மா தலைமையிலே இருக்கிற ஆட்சி தான். எந்த மாநிலத்திலே.
AIADMK அரசு மேல வச்ச குற்றச்சாட்டுகளுக்கு தங்களுடைய தரப்பு நியாயத்தை சில பல எடுத்துக்காட்டுகளோட ப Valarmathi அவர்கள் சொல்லியிருந்ததை நம்ம பார்த்தோம். இன்னும் மற்ற கட்சிகளை பற்றியும் அவங்க விமர்சிச்சு பேசியிருக்காங்க. எந்தெந்த கட்சிகளை எப்படி எப்படி எல்லாம் அவங்க பேசியிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பார்க்கலாம். இது களம் பதினாறு நிகழ்ச்சியின் தேர்தல் மேடை பகுதி.